வணக்கம் நண்பர்களே. கும்ப ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 2025வது வருஷம் நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி இந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த ராகு கேது பயிற்சி கொடுக்குமா, நல்லது செய்யுமா, கெடுதல் செய்யுமா அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள், நேயர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போய் சேரும். இப்போ இந்த கும்ப ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இந்த கும்ப ராசிக்கு கடந்த 1.5 ஆண்டுகளாக 2ஆம் இடத்துல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் அமர்ந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் இடம் மாறி பயிற்சியாகி ராசிக்குள்ள ராகு, அதாவது ஜென்ம ராகுவா வர்றாரு ராகு பகவான். 7ஆம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. ஜென்ம ராகு 7இல் கேது. இந்த கும்ப ராசி நண்பர்களுக்கு ஜென்ம ராகு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? அதாவது ராசிக்குள்ள ராகு வர்றதுனால உடல்நிலையில சில தொந்தரவை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராகு பகவான் ராசிக்கு வரும்போது உடல்நிலையில் சில பாதிப்பு, சில தொந்தரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல இந்த ராகு ராசிக்குள்ள வரும்போது அந்த ஜாதகருடைய யோசனைகள், கும்ப ராசி நண்பர்கள் யோசனைகள்லாம் பெருசா இருக்கும். எதையுமே பெருசா தான் யோசிக்க தோணும். இந்த ராகு ராசியில, அதாவது ஜென்மத்துல உடம்புல இருக்கும்போது எதையுமே பெருசா யோசிக்க தோணும், பெருசா செய்யணும் அப்படின்னு தோணும். ஏன்னா ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம், பெரிதுபடுத்தி காமிக்கக்கூடிய கிரகம், பிரம்மாண்டமா செயல்படக்கூடிய பிரம்மாண்டமான யோசனைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் ராகு. அப்படிப்பட்ட ராகு ஜென்ம ராசிக்கு வரும்போது பெரிய பெரிய பிரம்மாண்டமான யோசனைகள், சிந்தனைகள் இதெல்லாம் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் வரும். அதே போல 7ஆம் இடத்துல கேது, 7ஆம் இடத்துல கேது அமர்றது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்னா, மனைவி, கணவன் மனைவி, கணவனா இருந்தா மனைவியும், மனைவியா இருந்தா கணவன் விஷயத்திலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது நல்லது. ஏன்னா 7ஆம் இடம் அப்படிங்கிறது களத்திர ஸ்தானம். அந்த ஸ்தானத்துல கேது வரும்போது கேதுனாலே தடை, விரக்தி, குழப்பம் இதை கொடுக்கக்கூடிய கிரகம். கணவன் மனைவி உறவுல சில குழப்பங்களையும் விரக்தியையும் கொடுக்கறதுக்கு இந்த காலகட்டத்துல வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த 7ஆம் இடத்துல இருக்க கேது குழப்பத்தை கொடுப்பார், விரக்தியை கொடுப்பார். பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படணும். கணவன் மனைவி உறவுல பொறுமையும் நிதானமும் இந்த காலகட்டத்தில் அவசியம். அதே சமயத்துல கடந்த 5 வருஷமா ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்க இந்த கும்பராசி நண்பர்கள்லாம் படாத பாடு படுத்திட்டு இருக்கிறாரு சனி பகவான். அப்படிப்பட்ட சனி பகவான் விலகி 2ஆம் இடத்துக்கு பாத சனியா போறாரு. அது ஒரு நல்ல விஷயம். அதை தாண்டின ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கும்பராசி நண்பர்களுக்கு 5ஆம் இடத்துல குரு வர்றாரு. அடுத்த மே மாதம் 11ஆம் தேதி குரு பயிற்சி. குரு பகவான் உங்க ராசிக்கு 5க்கு வர்றாரு. 5க்கு குரு வந்தா மிஞ்சிது பலன் தருவார் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. 5ஆம் இடத்துல குரு வர்றது ரொம்ப நல்லது. நம்ம சேனல்ல ஏற்கனவே தனித்தனியா குரு பயிற்சி, சனி பயிற்சி பலன்லாம் டீட்டெயில்டாக போட்டிருக்கிறோம். பார்க்காத நண்பர்கள் நேயர்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த 5ஆம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் தன்னோட 9வது பார்வையால கும்ப ராசியை பார்க்க போறாரு. அதுவும் குறிப்பா அந்த ஜென்மத்துல இருக்கிற ராகுவை பார்க்க போறாரு. இது ரொம்ப நல்ல விஷயம். ஜென்மத்துல ராகு வர்றது அவ்வளவு சிறப்பான அமைப்பு இல்லை. இருந்தாலும் இந்த குரு பகவான் பார்வையில இந்த வருடம் முழுவதும் இந்த ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த ஜென்ம ராகு குரு பார்வையில் இருக்கிறதுனால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு இந்த வருஷம் போகக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசி நண்பர்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக தரிசனம், கோவில்கள், புனித நதியில நீராடுறது, இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் இந்த வருஷம் கிடைக்கும். ஏன்னா அந்த ராகுவை ஜென்மத்துல இருக்கிற ராசியில இருக்கிற ராகு பகவானை குரு பகவான் பார்க்கிறாரு 9வது பார்வையா. அதனால ஆன்மீக புண்ணிய ஸ்தலங்களை, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஸ்தலங்களை காணக்கூடிய பாக்கியம் கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். அதே போல அந்த 2ஆம் இடத்துல இருந்து வாக்குஸ்தானத்துல அமர்ந்து பொருளாதாரத்திலையும் வாக்குலையும் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு உங்க ஜென்மத்துக்கு வர்றது அந்த வகையில நல்ல விஷயம். அதாவது காசு பணம் புழங்க வைப்பாரு, பிரம்மாண்டமான யோசனைகளை கொடுத்து செயல்படுத்த வச்சு அதன் மூலமா சில நன்மைகளையும் பொருளாதார ரீதியா பண வரவையும் இந்த ஜென்ம ராகு கொடுப்பாரு. என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ராசியை குரு பார்க்கறதுனால பெரிய பிரச்சனைகளுக்கு இடம் இல்லை, வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் அந்த ஜென்ம ராகு சில சில தொந்தரவுகளையும் கொடுப்பார். முக்கியமா அந்த ஸ்கின் அலர்ஜி, ஃபுட் பாய்சன், இந்த மாதிரி விஷயங்கள் தான் இந்த ராகு கொடுப்பார். அதனால இந்த கும்பராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாப்பிடக்கூட சரியா நேரம் இருக்காது. அதாவது நேரம் தவறிய சாப்பாடு, அலைச்சல் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். அதனால் நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க. உடல்நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உடல்நிலையில சில தொந்தரவுகளை கொடுக்கும். குரு பகவான் பார்க்கறதுனால பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் நடக்காது. இந்த குரு பகவான் பார்க்கறதே உங்களுக்கு ஒரு சேஃப்கார்டு மாதிரி. அதை குரு தன் பார்வையால காவந்து பண்ணிடுவாரு இந்த கும்ப ராசியை. மற்றபடி இந்த ஜென்ம ராகு 7ஆம் இடத்துல இருக்க கேதுவால பெரிய பிரச்சனைகள் எதுவும் கும்பராசி நண்பர்கள் இல்லை அப்படிங்கிறதே நிதர்சனமான உண்மை. நண்பர்களே, தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள், நீங்கள் எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஆன்லைன் வழியாக ஜாதகம் பார்த்து ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலனும் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.